தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எதுக்கும் தயாரா இருந்துக்க. எப்படி இன்னைக்கு பேச போறதை வச்சு கைது செஞ்சாலும் செஞ்சிருவாங்க.
ஆமா, என்னன்னா பல பேருக்கு பிடிவாரண்டுகள் கொடுத்து மயிலாடுதுறை நீதிமன்றம் வந்து பிடிவாரண்டு கொடுத்தது, ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் கைது செய்யப்படலை.
ம் ஆமா
சைதாப்பேட்டை நீதிமன்றம் வந்து பிடிவாரண்டு கொடுத்தது, ஆனால் நக்கீரன் கோபால் அவர்கள் கைது செய்யப்படலை.
ஆமா,
ஆனால் காலையில மதுரை உயர்நீதிமன்றத்திலே ஒரு பிடிவாரண்டு கொடுக்குது, மத்தியானத்துக்குள்ள வந்து savukusankar தூக்கிட்டாங்க. எப்படியா தேனியில இருந்து இங்க வரைக்கும் வந்தீங்க?
அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருக்கிற நியூஸ்.
ஆமா, இல்ல அதுக்கு முந்தின நாள் வந்து ரங்கராஜன் நரசிம்மனை கைது பண்ணாங்க.
இன்னைக்கு என்ன தெரியுமா செய்தி?
ஆ ஓகே, இன்னைக்கு ஆ
ஆமா ஆமா, ஒண்ணு ஒண்ணுக்கா வருவோம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி என்ன தெரியுமா?
ம்
அவர் மேல இன்னொரு அவதூறு வழக்கு போட்டு சிறையில வச்சு மறுபடியும் கைது பண்ணியிருக்கிறாங்க.
எப்படின்னா இடி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள போடுவாங்க, சிபிஐ போய் அதே ஜெயிலுக்குள்ள வச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
ரெண்டாவது அரெஸ்ட் சென்ட்ரலுக்கு.
ஓ, நீ ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல இருந்து நேஷனல் பாலிடிக்ஸுக்கு போயிட்ட.
பிஜேபி அங்கன்னா இங்க இவங்க, அங்க அவங்க, இங்க இவங்க.
நான் வந்து லோக்கலாவே சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா, உனக்கே தெரியும், ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி savukusankar அவர்கள் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி கைது செஞ்சாங்க. ஆனா அந்த ஆமா அந்த வழக்குல இருந்து அவரு பிணை வாங்கிட்டாரு.
ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்லப்படுற வழக்கு. ஓகே,
ஆனாலும் அந்த வழக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல நடந்துகிட்டு தான் இருந்துச்சு.
மதுரை சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு உயர்நீதிமன்றம், தடுப்பு நீதிமன்றம் உயர்.
சரியா சொன்ன. இந்த வழக்கு விசாரணைக்காக சவுக்கு சங்கரை நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முறை உத்தரவு வந்திருக்கு. ஆனாலும் அவர் போகல. உடனே நீதிபதி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா பிடிவாரண்டு கொடுத்துட்டாரு. பிடிவாரண்டு கொடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்துல இங்க கைது பண்ணி அவரை அங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவ்வளவு வேகமா வந்து செயல்படக்கூடிய தமிழக காவல்துறையை பார்க்கும்போது savukusankar வெளியே இருக்கிறது அவங்களுக்கு வந்து அவ்வளவு சங்கடமா இருக்க போல, டக்குன்னு தூக்கிட்டாங்க.
அதான் சரி ஓகே, ஏதோ காரணம் கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. சரியா இது கிடைச்ச உடனே மறுபடியும் கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
என்னன்னா முதல்ல ஒண்ணு ஒண்ணா வந்துருவோமே.
ம் இல்ல இல்ல இதை முடிச்சுட்டு அதுக்கு போலாம்.
rangarajannarasimhan அவர்கள். ஆ சரி, ஓகே.
சரியா? இப்ப இந்த கைது நடந்து ரெண்டு நாள் ஆயிருச்சு இல்லையா? இவரை வெளியே விட்டுடக் கூடாது அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு வழக்கு. அது என்ன வழக்குன்னா அவதூறு வழக்கு.
ம்
சரி, யாரை பத்தி அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தா யாரை பத்தி அவதூறா பேசல, அரசோட ஒரு திட்டத்தை பத்தி அவதூறா பேசிட்டாராம்.
ம் ஆ அது என்ன திட்டம்னா கலைஞர் கைவினை திட்டம்.
ஆஹ் அது மட்டும் அது மட்டும் கிடையாது.
செய்வினை திட்டம்ல கைவினை திட்டம், நல்லா தெரிஞ்சுக்கங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த மாசம் ஆறாம் தேதி, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் உன்னத திட்டம், நூறு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்கள் வழங்கும் விழா.
யாருக்கு வழங்கும் விழா?
அதான் தூய்மை பணியாளர்களுக்கே அந்த கழிவுநீர் வாகனங்களை வழங்கும் விழா.
தூய்மை பணியாளர்களுக்கு.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தோட ஹார்ட் கோர் விஷயம். இதை பத்தி savukusankar வந்து விமர்சிச்சு பேசிட்டாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அவதூறா போயிருச்சான். என்ன பேசினாரு அப்படின்னா, இப்ப இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே, அதாவது சமூக நீதி மீது பற்று கொண்ட எல்லாருக்குமே வரக்கூடிய இயல்பான கேள்வி என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்களை நீங்க பிசினஸ் மேனா மாத்தணும், அதாவது தொழில் முனைவோரா மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, வரவேற்கக்கூடிய ஒன்று.
சரி,
அதுக்காக இவங்க என்ன திட்டத்தை அறிவிக்கிறாங்கன்னா, நூறு கழிவு நீர் அகற்றும் வாகனங்களை கொடுக்குறாங்களாம்.
ஆமா,
எனக்கு புரியல, அது ஏன் வந்து அவங்களுக்கு அந்த தொழில் தான் செய்யணுமா, வேற எதுவுமே செய்யக்கூடாதா?
இல்லை, இப்போ என்னன்னா அண்மையில் வந்து இடைக்கால பட்ஜெட் தாக்கல் ஆச்சு இல்லையா நிர்மலா சீதாராமன், அதில் வந்து மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கப்படும்.
ஆ சரி,
அந்த நிதியை அவங்க ஒதுக்காம விட்டுட்டாங்க. மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு வேறு தொழில் செய்வதற்கான பயிற்சி மற்றும் உதவித்தொகைக்கு ஒரு நிதி ஒதுக்குவாங்க.
ஆ சரி,
அந்த நிதி நிர்மலா சீதாராமன் ஒதுக்காம விட்டுட்டாங்கன்னு சிலர் கண்டனம் தெரிவிச்சாங்க. இவங்க கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்களா, வேற விஷயம்.
நான் நான் வந்து அதை இப்படி சொல்றேன். தூய்மை பணியாளர்களை அந்த வேலையில இருந்து வேற வேலைக்கு மாத்துறதுக்கான நிதியை நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் ஒதுக்கலன்னு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா?
நிர்மலா சீதாராமன் ஆமா, அப்படி வந்துட்டு குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அவங்கள நோக்கியெல்லாம் நீங்க குற்றச்சாட்டு விமர்சனங்களை வச்சீங்களே, நீங்க என்ன பண்ணீங்கன்னு நாலு பேர் உங்க மேல உங்ககிட்ட வந்து நாக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்டுருவாங்கல்ல.
நாலு பேர் கேட்டாங்களோ இல்லையோ, savukusankar இதைத்தான் கேட்டாரு. ஏங்க ஆமா, இதுக்கு பேர் என்ன?
ஸ்டாலின் ஐயா கூட கேட்டா ஆ
அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த வேலையை செய்யணுமா? இப்ப இந்த நூறு லாரியை கொடுக்கறதுக்கு பதிலா, அதாவது இந்த சீவேஜ் வாட்டர் கிளீனிங் லாரி இருக்கணும் தெரியுமா, இதை கொடுக்கறதுக்கு பதிலா இந்த காசு அவங்க கிட்ட கொடுத்து வேற ஒரு பிசினஸ் பண்ணுங்க, வேற ஒரு தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அது உண்மையிலேயே உன்னதமான திட்டமா இருந்திருக்கும். ஆனா இதுக்கு பேரை பாரு, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் உன்னத திட்டம். என்ன உன்னத திட்டம்? மறுபடியும் மறுபடியும் நீங்க அவனை அந்த வேலையில தான் தள்ளுறீங்க.
இல்ல, அதுக்கு என்டர்பிரினர்ஷிப்னு ஒரு ஒரு வார்த்தையை வேற சொல்றாங்க.
ஆ
தொழில் முனைவோராக்கும் திட்டமா என்ன? இல்ல வேற ஒண்ணும் இல்ல, விஸ்வகர்மா திட்டத்தை இவங்க விமர்சிக்கிறாங்க.
ஆ சரியா சொன்ன.
நம்ம அதுக்கு வருவோம்.
ம்,
விஸ்வகர்மா திட்டத்தை இவங்க விமர்சிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? குரு சிஷ்ய பரம்பரைங்கிற பேர்ல ஒரு குலத்தொழிலுக்கு தள்ளுறாங்க அப்படின்னு. அவங்க குலத்தொழிலுக்கு தள்ளுறாங்கன்னா இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் என்ன? இதை தாண்டா savukusankar கேட்டுட்டாரு.
இப்போ சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள போட்டீங்க, அடுத்து நாங்களா?
இது வந்து அவதூறா, இத வந்து பெரிய குற்றமாக கருதி அவரை சிறையில வச்சு மறுபடியும் கைது பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு புரியல, இப்ப இதை நாங்க விளக்கி சொன்னோம், இதுல இருக்கிற நியாயம் உங்களுக்கு தெளிவா புரியுதா இல்லையா? அப்ப இதை பேசுனதுனால நாமளும் கைது செய்யப்படுவோமா?
அதான் இப்ப என்னன்னா, இப்படி பேசுறவங்களுக்கு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா விமர்சனத்தை எதிர்கொள்ளுங்க. அன்னைக்கு ராஜாஜியினுடைய அந்த கல்வி திட்டத்தின் மீது மெட்ராஸ் எலிமெண்டரி எஜுகேஷன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம், அதை இவங்க இன்னைக்கு அந்த அதான் ஆக்சுவல் நேம், ஆக்சுவல் நேம் அது.
ஆ ஓகே, குலக்கல்வி திட்டம்னு சொன்னாங்க.
ஆனா இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? குலக்கல்வி திட்டம் பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட குலக்கல்வி திட்டம் கேட்டா தெரியும், மெட்ராஸ் எலிமெண்டரி எஜுகேஷன் ஸ்கீம் கேட்டா தெரியாது.
ம், தெரியாது.
அந்த அளவுக்கு அவங்களுடைய பிரச்சார வலிமை இருந்துச்சு. இன்னைக்கு அதை வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை பிரச்சாரம் பண்றதுக்கான சுதந்திரம் உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா? அப்ப ஏன் அதை பண்ணக்கூடாது?
ம், ஆ சரியா சரியா சரியான ஒரு சொல்ல பயன்படுத்தின.
விமர்சனம் தானே, எதிர்கொள்ளுங்க, பதில் சொல்லுங்க, அவ்வளவுதானே. ஆ விமர்சனம் தானே, எதிர்கொள்ளுங்கன்னு நம்ம சொல்றோம்.
இது விமர்சனமா அவதூறா? அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்குது, அதுல இவ்வளவு குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஊடகவியலாளரா savukusankar தன்னுடைய கடமையை செஞ்சிருக்கிறாரு, தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு.
ஆமா
உடனே அது வந்து அவதூறுன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தை மட்டும் விமர்சிக்கல. இப்ப நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன தெரியுமா விஸ்வகர்மா திட்டம், அந்த விஸ்வகர்மா திட்டத்தை அப்படியே கொஞ்சம் லைட்டா மாத்தி கொண்டு வந்ததுதான் கலைஞர் கைவினை திட்டம்.
ஆமா ஆமா
அதாவது நம்ம தமிழ் படத்துல சிவா காமெடி ஒண்ணு பண்ணுவார் தெரியுமா, ஆஹ் மறு வச்சுக்கிட்டா வந்து வேற ஆளு அப்படிங்கிற மாதிரி.
மறு வச்சு
மறு இல்ல அப்படின்னா அது விஸ்வகர்மா திட்டம், மறு வச்சுக்கிட்டா அது கலைஞர் கைவினை திட்டம். இதுக்கு இவங்க சொல்ற விளக்கம் என்ன அப்படின்னா, இதற்கான தகுதி வந்து முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும், எந்த வகுப்பினராகவும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது எந்த சாதியினரையும் குறிப்பிட்டு நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வரல, அதுவும் சின்ன வயசு பசங்களுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வரல, முப்பது வயசுக்கு மேலதான் நாங்க இதை கொண்டு வரோம்.
அதாவது வேலை வாய்ப்பற்றவர்களுக்கு இது கிடைக்கும்ன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
ஆமா,
இப்போ இதை குறிப்பிட்டு தான் வந்து ஜித்தன் ராம் மாஞ்சி எம்எஸ்எம்இ மினிஸ்டர் அவருக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதினாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
எதுக்காக எதுக்காக அதை சொல்லு.
எதுக்காகன்னா இந்த திட்டத்தில் சில திருத்தங்களை கொண்டு வந்து அதுபடி தான் நாங்கள் செயல்படுத்த முடியும்.
எந்த திட்டம்,
இப்படி அதாவது இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் சில திருத்தங்களை செய்து தான் நாங்கள் செயல்படுத்த முடியும். நாங்கள் இப்போ மூணு திருத்தம் பண்ணியிருக்காங்க.
என்ன திருத்தம்? ஆ
ஒன்று, முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இன்னொன்று, அவங்க வந்து எந்த ஜாதியினராக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
இன்னொன்று, விஸ்வகர்மா யோஜனா கிடையாது, அது கலைஞர் கைவினை திட்டம். இதான் மூணாவது திருத்தம்.
ஆமா, இதான் மூணாவது திருத்தமா?
ஆமா,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கிற சில திட்டங்களை அப்படியே எடுத்து பேரை மட்டும் மாத்தி தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு
அதனால அதனாலதான் பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் லெஃப்ட் ஆயிட்டார், வெளியே போயிட்டார்.
வெளியே போயிட்டார். இவங்க வந்து மறைமுகமா தேசிய கல்விக் கொள்கையை தான் செயல்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமா பொது வெளியில வச்சுட்டு அந்த மாநில கல்வி வரைவு குழுவுல இருந்து அவர் வெளியேறினார். இன்னைக்கு விஸ்வகர்மா திட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சில மாற்றங்களை செஞ்சு அந்த திட்டத்தை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி தான் savukusankar தன்னுடைய விமர்சனத்தை முன் வச்சார். ஒண்ணு இல்ல, கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தொழில்களை பட்டியல் போடுறாங்க. அது என்னென்ன அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் படிச்சு காட்டுறேன்.
ஓகே
கட்டிட வேலை, மர வேலைப்பாடுகள், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சடிதல்.
ஓகே
அப்படின்னா என்னன்னா எம்ப்ராய்டரி பண்றது, இல்லைன்னா தறி நெய்யும் போது அதுல சில ஜரிகையில டிசைன் போடுவாங்க, இது மாதிரியான சில வேலைகள்.
ஆமா, தறி நெய்யும் போது ஆமா,
அதை எப்படி சொல்றாங்க?
பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், பாரம்பரிய முறையில்.
இந்த சொல்லுலாம் இந்த இந்த சொல்லுலாம் ரொம்ப முக்கியம்.
ம்
பாரம்பரியமா யார் இந்த வேலையை செய்வாங்க?
ஓகே, குரு சிஷ்ய பரம்பரை.
அடுத்த அடுத்தது பாரு. ஆ ஆமா, தோல் கைவினை பொருட்கள், காலணிகள் தயாரித்தல்.
ஓகே,
ரைட்டா? அடுத்து வந்து மீன் வலை தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், பூ கட்டுறது.
மீன் வலை தயாரிப்பு. ஓகே
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில், பிரம்பு, சணல், பனை ஓலை வேலைப்பாடுகள், நகை செய்தல்.
ஓகே ஓகே,
ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து சிகை அலங்காரம், அழகு கலை, துணி நெய்தல், துணி நெய்தல், துணிகளில் கை வேலைப்பாடுகள்.
hair style. Okay ஓகே,
சரியா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கதை வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், வெல்டிங் அந்த விஷயம், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள், கைவினை பொருட்கள், மூலிகை தயாரிக்கிறது, தேன் எடுத்துக்கிட்டு வர்றது, இதெல்லாம்.
ம் ஆ அந்த இயற்கை மூலிகை, அந்த இயற்கை மூலிகைகள் அந்த மாதிரி. ஓகே
தையல் வேலை, கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான் செய்தல், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், பொம்மைகள் தயாரித்தல், படகு கட்டுமானம், பாசிமணி வேலைப்பாடுகள்.
ஓகே, சுடுமண் செய்கிறது. ஓகே,
இதெல்லாம் நல்லா நோட் பண்ணும் இந்த தொழில் எல்லாம். துணி வெளுத்தல், தேய்த்தல், அயனிங் பண்றது, சிற்ப வேலைப்பாடுகள், சிற்ப சிலை வடித்தல், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், பாரம்பரிய இசை கருவி தயாரித்தல்.
சரி, கற்சிலை வெட்டுறது. ஆமாம்,
இதுல நான் தெரியாம தான் கேட்கிறேன், எத்தனை குலத்தொழில் வருது?
பல
இந்த தொழிலை நான் வந்து என்டர்பிரனர்ஷிப்பா மாத்துறேன், இந்த தொழிலை செய்யறதுக்கு நான் வந்து என்ன சொல்றது, முதலீடு தரேன், பணம் தரேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதை செய்யறதுக்கு முதல்ல யார் முன் வருவா?
அப்போ ஜாதியை சேர்ந்தவங்க.
கரெக்டா?
ஆமாம்
பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்றீங்க, இந்த வேலைகளை செய்யறதுக்கு மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் முதல்ல முன் வருவாங்களா? அதுதான் கேள்வி. அப்ப விஸ்வகர்மா திட்டத்தையே வேற மாதிரி செயல்படுத்துறீங்க, இது நல்லது இல்ல அப்படின்னு யார் சொன்னா? savukusankar சொன்னாரு.
ஆமாம்.
இது விமர்சனங்க, இது அவதூறு கிடையாது.
இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ இல்லை, இப்போ இப்போ அவரை வந்து கைது பண்றது சரின்னா, அப்போ அந்த திட்டத்தை விமர்சிக்கிற உங்களுடைய மந்திரிகளை எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இதுக்காக அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. ம் ஆ
அவங்களே கைது பண்ணிடலாமா?
ரைட்டு.
அதுக்கான ஒரு முகாந்திரத்தையும் இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இத கேட்கறவங்க யாரா வேணும்னாலும் சிந்திச்சு பாருங்க. நகை செய்தல் பொற்கொள்ளர் செய்வாங்க, பூட்டு இந்த உலோக வேலைப்பாடு எல்லாம் கொள்ளர்கள் செய்வாங்க.
இல்லை, இப்ப என்ன இதெல்லாம் வந்து நீங்க ஒரு படிப்பா மாற்றி ஒரு ஒரு டெக்னிக்கல் எஜுகேஷன் கொடுத்து டெக்னிக்கல் எஜுகேஷன் அடிப்படையில் அந்த வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தினா அது எல்லா ஆமா
அதுதான் ஐஐடின்னு இருக்கு. அதுல இதெல்லாம் கொண்டு வாங்க, எல்லா சமூகத்தினரும் வந்து படிப்பாங்க.
எஸ். இப்போ என்னன்னா ஐடிஐ, சாரி ஐடிஐ ஆமாம், தொழில் வேலைப்பாடுகள் இருக்குது.
ஆ ஐடிஐ மன்னிக்கணும், ஐடிஐ.
அதை நீங்கள் டெக்னிக்கல் எஜுகேஷனாக கொடுத்து எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க, தொழில் வேலைப்பாடுகளுக்குள்ள எல்லா சமூகத்தினரும் வரலாம் அப்படிங்கிறத கொண்டு வரணுங்கிறது தான் முக்கியமான விடயம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு திட்டம்ன்ற பேரில் அவங்களுக்கு நீங்கள் நிதி கொடுக்கறத மட்டும் தான் கொண்டு வரீங்க. இதன் மூலமாக அந்த கம்யூனிட்டியோட ஓட்டு வாங்கலாம், அவ்வளோதான். அதாண்டி வேற என்ன முடியும்?
இது இதை வெளிப்படையா சொல்லணும்னா அப்பட்டமான அரச பயங்கரவாதம்.
ம்
எங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் நாங்க வந்து கைது செய்வோம் அப்படிங்கிறது தான் இதன் மூலமா வெளிப்படுது.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி மிக மோசமான ஆட்சி தான். நான் வந்து அதில் மாற்று கருத்துலாம் இல்லை.
ஆமா ஆமா
அவருடைய ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி சொல்வதற்கு என்னென்ன காரணங்கள் இருந்ததோ அது எல்லாமே திமுக மேலே இருக்கு. ஒரு காரணம் கூட மாறல.
கண்டிப்பா.
அன்றைக்கு எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடின வளர்மதி மேல வழக்கு போட்டாரு, இன்னைக்கு அருள் மேல வழக்கு போட்டிருக்காரு. இவர் குண்டர் சட்டம் போட்டாரு.
ஆமா ஆமா.
குண்டர் சட்டம் அவங்களும் போடுறாங்க, இவங்களும் போடுறாங்க.
அதாவது உலக வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட ஒரே அரசு இந்த திமுக அரசு தான்.
ம் ஆமா. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அவங்க நக்கீரன் கோபாலை கைது பண்ணாங்க, நீங்க இன்னைக்கு savukusankar பண்றீங்க.
ம்
என்ன வித்தியாசம் பண்ணிட்டீங்க? நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஆகாதவர்களை கைது செய்கிறீர்கள், உங்களுக்கு ஆகிறவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும். ஒரு நண்பர் இருக்கிறார், தொப்புள் கொடியை கட் பண்ணாருன்னு ஒரு பிரச்சனை, கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசினாங்க, அப்புறம் கொலை குத்தம் பண்ண பண்ணாருன்னு அவங்களே கேட்கறாங்க.
ஆ
இந்த காமெடியெல்லாம் இருக்கு. இப்போ என்னன்னா இவ்வளவு ஆ
ஏன் இவ்வளவு தயங்குற? பேரை சொல்லியே சொல்லு. இர்ஃபான் எவ்வளவு தப்பு பண்ணாலும் என்ன பயம்?
பயமா இருக்குன்னு அவர் ஒரு பெரிய இடம் கேள்விப்பட்டேன்.
நடந்த விஷயத்தை தானே சொல்றோம்.
அதாவது ஜெண்டர் ரிவீல்ங்கிறது ரொம்ப மோசமானது.
இந்திய சட்டப்படி அது குற்றம், ஜெண்டர் ரிவீல் பண்றது அப்படிங்கிறது.
தொண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி நாலுல அந்த சட்டம் வந்துச்சு.
ம்
இப்போ என்னன்னா ஜெண்டர் ரிவீல் பண்றது தப்பு, ஆனால் அவர் வெளிநாட்டுக்கு போய் பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க. அப்ப நான் ஒன்று கேட்கறேன், நான் வந்து ஒரு பெரிய பணக்காரன், என்னுடைய மனைவியினுடைய குழந்தையின் கருவை நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் கண்டறிந்து வெளிநாட்டிலே அபார்ஷன் பண்ணிட்டு இங்க வந்தா அப்ப எனக்கு தண்டனை கிடையாதா?
அப்போ தவறான ஒரு வழியை காட்டி இருக்கிறான்.
அப்ப எனக்கு தண்டனை கிடையாதா?
அதுக்கு அதுக்கு நியாயப்படி பார்த்தா இர்ஃபானை இந்த நேரத்துக்கு கைது செஞ்சிருக்கணும்.
ஜெண்டர் ரிவீல் இல்ல, ஜெண்டர் ரிவீலுங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஜெண்டர் ரிவீல் பண்ணா அதன் வழி ஒரு ஜெண்டரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மனப்பான்மை பெற்றோர்களுக்கு வந்துடக்கூடாது, நிறைய பெண் குழந்தைகள் சிசுவிலே கொல்லப்படுறாங்கிறதுக்கான அர்த்தம் தான் அது.
எதுவுமே பண்ணல.
ஜெண்டர் ரிவீல் ஆக்ட்னு இருக்கத்தானே செய்யுது. அப்போ ஒரு சட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னா நீங்க சட்டத்தின் ஆட்சி நடத்துறீங்களா?
ஆ சரி, இதை கூட விட்டுறலாம்.
இவ்வளவு சரி,
அவர் தான் வந்து அவருடைய குழந்தைக்கு தொப்புள் கொடியை கட் பண்ணாரு.
ஆமா,
இதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? ஏங்க அந்த பையன் மேல நடவடிக்கை எடுக்கல, ஏன் அவரை கைது பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
ஹாஸ்பிட்டல் மேல ம்
என்ன விளக்கம் கொடுத்துட்டாரு எனக்கு புரியலையே.
ஓகே ஓகே
ஹாஸ்பிட்டல் மேல ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் விதிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வேற எதுவுமே நடக்கல. என்ன எனக்கு புரியல, என்ன வேணும்னாலும் பண்ணலாமா?
இல்லை, அவர் வந்து இவங்களுக்காக ஓட்டு கேட்டாருன்னு சொன்னாங்க.
ஓ,
இப்போ என்னன்னா நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இவ்வளவு செய்த நபர்களெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றும் பண்ணலை. ஆனால் திரு உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு சாமியாரை பார்த்தாருன்னு ஒரு செய்தி.
ஒரு சாமியார் இல்ல, மூணு சாமியார்.
ஆ மூணு சாமியார், மூன்று மட ஜீயர்கள் அவர்களை பார்த்தார் அப்படின்னு ஒரு செய்தி. அந்த செய்தியை வெளியிட்டதற்காக rangarajannarasimhan திருச்சியைச் சேர்ந்த ஒரு நபர், அவரை வந்து கைது பண்றாங்க.
ம்
அதாவது rangarajannarasimhan அவர்களை நம்ம நிறைய முறை பேட்டி எடுத்ததுனால அந்த விதத்தில் அறிமுகம்
ஆமா ஆமா. மத்த யாரையும் விட அவரை பத்தி கொஞ்சம் நமக்கு நல்லாவே தெரியும்.
அவர் தான் நமக்கு. ஆமா, என்னன்னா நான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய இந்தியா நாடுகளின் ஒன்றியம், இந்தியா இந்தியா ஒரு நாடு இல்லைன்னு சொன்னதுக்கு எனக்கு வந்து தம்பி நான் உங்களை தேச துரோக வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து முடிஞ்சா போடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா தேச துரோக வழக்கு வந்து அப்ப பெண்டிங்ல இருந்துச்சு.
ஆமா, நீ நானும் பேசு தமிழாவில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த போது அவரை பேட்டி எடுத்தோம்.
அப்ப உங்க மேலே போடுவேன்னாரு.
அவன் ஏன் என் வேலையும் போடுவேன் அப்படின்னாரு.
சார், அது வந்து செடிஷன்ல வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பெண்டிங்ல வச்சு ஒன்று வருஷம் ஆச்சு. அதை அவர் தெரியாம சொல்லிட்டு இருக்காரு.
நேர்ல மட்டும் கிடையாது, நான் ஏதாவது ஒரு வீடியோல பேசிட்டு அதை அவர் பார்த்துட்டா கூட போன் பண்ணி சொல்லுவாரு, தம்பி நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, நீங்க வந்து அந்த வார்த்தையை பின்வாங்கலன்னா நான் உங்க மேல வழக்கு போடுவேன்.
ஆ பார்த்துட்டா கூட. ஆமா, ஆனா இத்தனைக்கும் அவர் பேசும்போது ரொம்ப அன்பா பேசுவார்.
ஆமா, தனிப்பட்ட முறையில பேசும்போது ரொம்பவும் அன்பா பேசுவாரு.
உங்க அப்பா வயதுல தம்பி. ஆமா,
என்ன அவர்கிட்ட பிடிச்ச விஷயம்னா நேர்மையா இருப்பாரு, அன்பா மிரட்டுவாரு இல்ல, அவர் கொண்ட கொள்கையில நேர்மையா இருப்பாரு.
அன்பா மிரட்டுவார்.
அவருடைய கருத்துக்கள்லையும் கொள்கையிலையும் தத்துவத்திலையும் நமக்கு துளி அளவு கூட உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம்.
எஸ்,
அவரு வட துருவத்துல நின்னாருன்னா நம்ம தென் துருவத்துல நிப்போம், ஏழாம் பொருத்தம்.
ஏழாம் பொருத்தம் சொல்லுவாங்க.
ஆனா ஒரு மனுஷனா நேர்மையான மனிதர், உண்மையை பேசக்கூடிய மனிதர், அவரை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக கைது செஞ்சு நாலு நாளா சிறையில வச்சிருக்கிறாங்க.
எப்ப என்னன்னா
சிறையில வந்து போதிய வசதிகள் செஞ்சு தரப்படலை அப்படின்னும் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு.
சிக்கல் என்னன்னா, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உறுப்புகள் வந்து முக்கியமாக ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து முழுமையாக உறுதிப்படுத்துது.
ஆமா,
அதுக்கடுத்து அதனுடைய உறுப்பு ரெண்டுல வந்துட்டு என்ன சொல்றாங்க, freedom of speech with reasonable restriction, காரணத்தோடு கூடிய கட்டுப்பாடுகளோட தான் ஒருத்தருடைய பேச்சினுடைய சுதந்திரம் அனுமதிக்கப்படுது. அவர் என்ன சுதந்திரத்தை அவர் என்ன கட்டுப்பாடுகள் மீறிட்டாரு?
ம் இல்ல இல்ல அவர் செஞ்சதும் கூட தப்பு தான். என்னன்னா திருப்பெரும்புதூர் ஜியர் கிட்ட பேசுறாரு இல்லையா, எம்பார் ஜியர் கிட்ட பேசுறாரு இல்லையா, இல்ல இல்ல பேசுனது வந்து திருப்பெரும்புதூர் ஜியர் கிட்ட தான்.
ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர். சரி, ஓகே. ஆ
அந்த குரல் பதிவை ரெக்கார்ட் பண்ணி பொது வெளியில வெளியிட்டுட்டாரு. இது வந்து பாத்தீங்கன்னா article twenty one right to privacy படி தப்பு.
ஆமாம், அது தவறு, படி தவறு. ஆமாம்,
அதாவது நான் உங்ககிட்ட பேசும்போது உன்னுடைய அனுமதி இல்லாம அதை பதிவு செய்யறதும் தப்பு, அதை பொது வெளியில வெளியிடுறதும் தப்பு தான்.
என்னன்னா அவர் அனுமதி இல்லாம தான் வெளியிட்டாராங்கிறது ஒரு செய்தி. ஏன்னா சட்டம் தெரியாத அவர் சட்டம் தெரியாதவர் கிடையாது.
ஆமா, அது அது பெரிய சட்டம் தெரியாத சரி தெரியாதவர் கிடையாது.
ஆமா,
அதனால அவர் இந்த தப்ப செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தோணல.
செய்ய அனுமதி கேட்டு வெளியிட்டிருப்பாருன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
பட் என்னன்னா அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். என்னன்னா அவர் சொன்ன செய்தி என்ன செய்தி? அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன், பிராமணியத்தை ஒழிப்பேன்னு பேசுறவர்.
யாரு? உதயநிதி
அதான் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பார்ப்பனியத்தை ஒழிப்பேன், சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசுறவர் ஏன் வந்து மூணு ஜீயர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றாரு? அது என்னது யதி, ஆ
பாத பூஜை செஞ்சு தன்னுடைய அந்த என்னது
மூணு யதிகளுக்கு தனிகாரம் பண்ணி அவர் என்னமோ அந்த ஆமா அப்படிலாம் இருக்குல்ல,
ஓ இப்படிலாம் வேற சொல்றாரா, தோஷம் தோஷத்தை போக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா பிராமண தோஷத்தை வந்து போக்கிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா அவர் நான் போனா நான் போனேன், எங்க வீட்டில் உள்ளவங்க கட்டாயப்படுத்தினாங்க, வேற வழி இல்லாமல் அவங்க நிம்மதிக்காக நான் செஞ்சேன்னு கூட நம்ம வந்து எளிமையாக சொல்லிடலாம். என் பையன் ஆசைப்பட்டா நான் வந்து பிள்ளையார் சிலை கையில் வச்சு போட்டோ எடுத்தேன்னு சொன்னார் தானே, அதை வந்து நம்ம ஒரு பெரிய பிரச்சனையாக தான் சொல்லலை.
ஆமா.
அது மாதிரி அதை சொல்லி சொல்லி அதை வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சொன்னவர் மேலே வழக்கு போடுவேன், சொன்னவர் நான் தூக்கி உள்ள போனா உங்களை பற்றி யாருமே பேசக்கூடாதா?
ம்
ஏன்னா உதயநிதி உதயநிதி அவர்கள் தொடரும் போதே எப்படி தெரியுமா இருக்கு, இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கும், சப்புன்னு ஒருத்தன் அரைஞ்சவன சிரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அதுக்கு பார்த்தோன்னே ஒருத்தன் சொல்லுவான், இப்ப வேணுமா இளவரசன் நம்ம இந்த பாடு படுத்துறான், வளர்ந்தவன என்ன பண்ணுவான் அப்படின்னு.
அதான்
அந்த மாதிரி உதயநிதி வந்து வளர்ந்துட்டு இருக்காரான்னு சொல்லி ஒரு பயமா இருக்கு. நம்ம சர்வாதிகார நாட்டுல வாழ்றோமோ
பயப்படலாம் தேவையில்லை, அப்படிதான் வளர்ந்துகிட்டு இருக்காரு.
அப்படிதான் இருக்கு.
ஊர் உலகத்துக்கே தெரியும் rangarajannarasimhan அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னு. ஆனா இவங்க எல்லாம் என்ன தெரியுமா பரப்பிக்கிட்டு இருக்காங்க, அவர் வந்து திருப்பெரும்புதூர் ஜியரை பத்தி அவதூறா பேசிட்டாரு.
ஆ அவங்கள பத்தி
என்ன என்ன அவதூறா பேசிட்டாரு, அவர் எப்படி இந்த வழக்கை கொடுத்திருப்பாரு அப்படின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நீங்க எப்படி அவரை புகார் கொடுக்க வச்சிருப்பீங்க அப்படின்னும் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
யார் யார் அந்த எம்பார்ஜியரை அந்த படத்தை
எம்பார்ஜியரை எப்படி புகார் கொடுக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
எஸ்
ஒண்ணு இல்ல, அந்த ஜியர் கொடுத்த புகாரை படிச்சு பாரு, என்னுடைய குரல் பதிவை வெட்டி ஒட்டி பரப்பிட்டாரு அப்படிங்கிறாரு. இல்ல, அந்த குரல் பதிவை கேட்கிறவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் அது வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் வெட்டி ஒட்டி வெளியிட்ட மாதிரி இருக்காரு. ஒரு தொடர்ச்சி அதுல வந்து தெளிவா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவரை கட்டாயப்படுத்தி என்னுடைய குரல் பதிவை வெட்டி ஒட்டி பரப்பி என் மேல அவதூறு பரப்பிட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்திருக்கிறாங்களே, இதெல்லாம் எவ்வளோ வன்மமான ஒரு செயல்.
இல்லை, இப்போ என்னன்னா அவர் போய் பார்த்துட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க அதை மறுக்கலாம்.
ம்
ஆனா என்ன பண்றாரு உதயநிதி அவர்கள், இந்த பக்கம் ஒரு பக்கம் இதை போட்டு விட்டாரு. ஆனாலும் இது அரசியல் தளத்துக்குள்ள ஒரு சின்ன இதாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைம்ல ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்றாரு, உடனே இன்னைக்கு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு கோயம்புத்தூர்ல, நான் வந்து கிறிஸ்தவன் என்று சொன்னால் பெருமைப்படுவேன், போன வருஷம் கூட சொன்னாங்க அப்படின்னு.
ம் ம் அது விசுவாசம் பட டைலாக் இல்ல.
அதான்
என்ன கிறிஸ்தவன்னு நினைச்சா நான் கிறிஸ்தவன், என்ன இஸ்லாமியன்னு நினைச்சா நான் இஸ்லாமியன், என்ன இந்துன்னு நினைச்சா நான் இந்து. முந்தா நேத்து விசுவாசம் படம் பார்த்துட்டு வந்திருப்பாரு போல.
இப்போ என்னன்னா அந்த வீரம் படத்துல அந்த டைலாக் கூட விட்டுருவோமே. நான் சொல்றது என்னன்னா, அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்குள்ள தானே இந்த பாத பூஜை விஷயம் வெளியே வந்துச்சு. அது அரசியல் தளத்துக்குள்ள பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. வேற வழி இல்லை, இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டு போனாலும் போயிடும். என்ன பண்ணிடுவோம், நாம வந்து கிறிஸ்தவன்னு சொல்லி இந்த நேரத்தில் பிஜேபி கூட ஒரு சண்டையை போட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு இவர் சொல்லிட்டாப்ல. இப்போ என்ன ஆகும், அர்ஜுன் சம்பத்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆளு, ஹெச் ராஜா ரெண்டு பேரும் வருவாங்க. நான் சொன்னனா இல்லையா, அவர் வந்து உதயநிதி வந்து கிறிஸ்டின் அப்படின்னு பாத்தீங்களா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ளே பண்ணுவாங்க.
ம்
ஸோ அடுத்து வந்து உதயநிதி வெர்சஸ் ஹெச் ராஜா அர்ஜுன் சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த நரேஷன் வந்து சூப்பராக கிரியேட் ஆகும் பாருங்க.
இது தொடர்பா இறுதியா ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நியாயப்படி என்னை பத்தி அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு யாரு வழக்கு கொடுத்திருக்கணும்?
உதயநிதி கொடுத்துருக்கணும், இல்லை அவங்க கட்சிக்காரன் கொடுத்துருக்கணும்.
சூப்பரா சொன்ன.
ஆமா,
அப்படி கொடுத்திருந்தாங்கன்னு வையு, இது எப்படி ஆயிருக்கும்?
அதாவது அவருக்கு வந்து அவர் பண்ணலைங்க, இவர் வந்து பொய் சொல்லிட்டாரு, அதனால அவர் வழக்கு போட்டுட்டாரு, உதயநிதி வந்து இதை மறுத்துட்டாரு அப்படின்னு ஆயிரும்.
கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்த.
ஆமா
இப்ப யார பத்தி பேசினாரு? உதயநிதி ஸ்டாலினை பத்தி பேசினாரு.
ஆமா
அவரு மூன்று ஜீயர்களுக்கு பாத பூஜை செஞ்சு தன்னுடைய பிராமண தோஷத்தை போக்கி கொண்டார் அப்படின்னு அந்த காணொலியில பேசியிருப்பார்.
எஸ்
இதுல மெயின் கேரக்டர் udhayanidhistalin தான். அப்ப அவரு நேரடியா வந்து என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்ன அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருந்தா பொதுவெளியில அது எப்படி மாறி இருக்குன்னா, udhayanidhistalin அவர்கள் உண்மையிலேயே அப்படி எதுவுமே செய்யல, அதனால தான் தைரியமா வந்து அவதூறு புகார் கொடுத்திருக்கிறாரு.
எஸ்.
rangarajannarasimhan தான் தேவையில்லாம உதயநிதி ஸ்டாலினை பத்தி பொய்யான தகவலை பேசிட்டாரு அப்படின்னு ஆயிருக்கும்.
அது மட்டுமா, உடன்பிறப்புகள் உத்தமர் உதயநிதி அப்படின்னு விட ஃபயர் விட்டுருப்பாங்க.
அப்படின்னு ஃபயர் விட்டுருப்பாங்க. ஆனா இவங்க ஜியரை விட்டு ஜியர் அவதூறா பேசிட்டாரு, ஜியரோட குரல் பதிவை வெட்டி ஒட்டி பரப்பி அவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு பண்ணதுனால எப்படி ஆயிப்போச்சுன்னா எங்கப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு.
சரி, ரெண்டாவது இந்த ஆர்எஸ்எஸ் இருக்கு இல்லையா, அது பாஜக என்ன பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுக்கும்.
ம்
தேர்தலில் தோத்து போயிட்டா மட்டும் திட்டம், அந்த மாதிரியான ஒரு கேரக்டரிஸ்டிக் தானே. திரா இப்போ திமுக இருக்கு இல்லையா, திமுக வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து பண்டாரம் பரதேசிகளின் கட்சின்னு பாஜகவை திட்டிட்டு அப்புறமா அது கூட போய் கூட்டணி வச்சாப்ல. எப்போ தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலு அந்த டைம்ல திக என்ன பண்ணாங்க, அதாவது திராவிடர் கழகம், திராவிடர் கழகம் இந்துத்துவாவில் கரைந்த திமுகன்னு ஒரு புத்தகம் போட்டாங்க.
ஆ
யார் எழுதுனான்னு நம்ம சொல்லியிருக்கோம். மின்சாரம், மின்சாரம் யாருன்னா ஐயா கலி பூங்குன்றன் அவர்கள்.
ம் கலி பூங்குன்றன் திராவிடர் கழக பொதுச் செயலாளர்.
அவர் தான் துணை துணை பொதுச் செயலாளர் இருக்கார். சாரி, துணை பொதுச் செயலாளர் இல்லை, அவர் வேற, அவர் ஆதவ் அர்ஜுனா. பொதுச் செயலாளர் வந்து ஐயா கலி பூங்குன்றன் தான். இப்போ என்னன்னா இவர் வந்து அந்த புத்தகம் எழுதினார்ல, இப்போ ஐயா இருக்காங்கல்ல, அவர் தான் அடுத்த தலைவராக போறான்னு சொல்றாங்க. ஐயா அந்த பாத பூஜை செஞ்சார்ல, அது ஒரு சங்கீதம்னு ஒரு புத்தகம் எழுதலாமே, ஒரு கட்டுரை, விடுதலை ஒரு சின்ன தலையங்கம், உண்மை இதில் ஒரு சின்ன பக்கம், ஒரு சின்ன ஒரு பெட்டி செய்தி போடலாம்ல, ஏன் போடல?
ம் அதத்தான்
உதயநிதி ஜீயர்கள் காலை கழுவுனது ஒரு சனாதனத்தன்மை. அவர் வந்து அப்துல் கலாம் எல்லாம் விமர்சிப்பாங்க. அப்துல் கலாம் வந்து அந்த சாமியார்கிட்ட போய் நின்றுட்டாருங்க, இந்த சாமியார்கிட்ட போய் நின்றுட்டாருங்க, வாங்கிட்டாருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் பகவத்கீதையை வாங்கிட்டாருங்க.
அப்துல் கலாமை விமர்சித்த நீங்கள் உதயநிதியை விமர்சிக்காதது ஏன்? அவர் அவரை விட பெரிய விஞ்ஞானியா? சந்தேகமா இருக்கு. இல்ல
அப்ப எப்ப இவங்க மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை இவங்க மறுக்கலையோ அப்பவே அது உண்மை அப்படின்னு ஆயிருச்சு.
எல்லாற்றையும் தாண்டி
ரெண்டாவது, ஜியரோட குரல் பதிவை வெட்டி ஒட்டி பரப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்களே, அந்த குரல் பதிவை கேட்கிற எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் அது வெட்டி ஒட்டப்பட்டது கிடையாது அப்படின்னு.
எஸ்
ஆக மொத்தம் இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு. பழிவாங்கும் நடவடிக்கைக்காக rangarajannarasimhan அவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் எப்படி தெரியுமா, அவர் வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கிறாரு. கதவை தட்டி இந்த மாதிரி உங்களை கைது செய்யணும், இப்படி ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அவரே வந்திருப்பாரு.
ஆமா
அதை விட்டுட்டு என்னமோ தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி அவர் வீட்டு செவரையெல்லாம் எகிரி குதிச்சு, ஏன் ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்க, போன் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா அவரே வந்துருவாரு.
ஆமா, அவர் கோர்ட்லேயே வந்து சண்டை இருக்கு. என்னன்னா இந்த மாதிரியான, அதாவது rangarajannarasimhan அவர்களுக்கும் எங்களுக்குமான உறவு எப்படின்னு சொல்லி ஏழாம் பொருத்தமாக முழுக்க முரண்பாடுகளாக இருந்த ஒரு நபர். ஆனால் அவருடைய கருத்துரிமைக்காக நாங்க நிற்போங்கிறது யதார்த்தமான உண்மை.
கண்டிப்பா இப்ப சவுக்கு சங்கருக்கும் நமக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கட்டும், ஆனா அவர் பேசுனதுல ஆமா லட்சம் கோடின்னு கூட வச்சுக்க, ஆனா அவருடைய கருத்துல என்ன தவறு இருக்கு, எதுக்காக அவரை கைது செய்யறீங்க?
இப்போ எஸ் லட்சம் முரண்பாடுகள். ஆமா ஆமா எஸ்
இப்ப இதையெல்லாம் நாம பேசல கண்டிக்கல அப்படின்னா நாளைக்கு இது நம்மள யாருக்கு வேணும்னாலும் நடக்கும்.
ஆமா உண்மைதான். இது என்னன்னா இதை நம்ம கேட்காம இப்போ கேட்கறோம் இல்லையா, கேட்ட உடனே நீ சங்கி, அவன் சங்கி, அவன் மங்கி அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
நாங்க சங்கின்னு rangarajannarasimhan கிட்டயே போய் சொல்லு, ரிலீஸ் ஆன பிறகு அவரே நம்ப மாட்டாரு.
அவரு என்னன்னா ஒண்ணும் இல்லை, ஜனநாயகத்துல எல்லோருக்கும் உரிமை என்பது பொதுவானது.
கண்டிப்பா.
அதுலயும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச்சுரிமை என்பது எல்லாற்றுக்குமானது. அதுல எல்லா கருத்தியல் சார்ந்தவங்களும் அவங்களுடைய கருத்தியலை அவங்க மதம் சார்ந்த ஆன்மீக கருத்தியலை கூட பரப்பலாம். அப்ப அரசியல் சார்ந்த கருத்தியலை அவங்க பரப்புறாங்க, பேசுறாங்க. அதுல அவதூறு பிறர் மீதான வன்முறையை தூண்டும் விதத்தில் அமைந்தா மட்டும் தான் நீங்க அவதூறு வழக்கு போட முடியும். அவர் எந்த விதத்திலையும் அப்படி செய்யலைங்கிறது தான் அடிப்படையா இருக்கக்கூடியது. இவங்களுக்கான அவதூறு வழக்குகள் எல்லாம் இவங்க ஆட்சியிலிருந்து கீழே இறங்கிய உடனே பட்டு பட்டு முடிஞ்சு வெளியே வருவாங்க. அன்னைக்கு இந்த அரசு வெக்கி தலைகுனிய போற நிலைமையை நம்ம பார்க்கத்தான் போறோம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே. ஆட்சியாளர்கள் தங்கள் கையில் அதிகாரமும் காவல்துறையும் இருக்கின்ற அதிகாரத்து முறையில் ஆடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஆட்சி ஒரு பெரும் உதாரணமாக அமைய வேண்டிய ஆட்சியாக இருக்கும்.
ம்.